ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமையன்று சேலம் குரங்கு சாவடியில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான எலுமிச்சை சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகியவை சுமார் இருநூத்தி ஒன்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு கே சந்திரசேகர், திருமதி சி கலைச்செல்வி, செல்வி டாக்டர் சி கே ராஷிகா, சேலம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி எல் வெங்கடபாலா, அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு மூன்று ஒன்று இரண்டு மூன்று எட்டு ஒன்று. நன்றி, வணக்கம்.